ஓகே சார் சொன்ன மாதிரி எங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதை நாங்க கொடுத்து நம்ம பர்சனலா சொல்லக்கூடியது, இந்த மாதிரி இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுது இருக்கு. இப்போ எல்லா எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும். அந்த ஜாதகப்படி உங்களுக்கு ஒவ்வொரு தசா ஒவ்வொரு புத்தி நடந்துகிட்டு தான் இருக்கும். தசையும் நடக்கும், புத்தியும் நடக்கும். அப்போ இந்த தசாநாதன் சரியில்லை, புத்திநாதன் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தசா புத்தி தான் நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகக்கூடியது. அதுக்கப்புறம் தான் ராசி நட்சத்திரங்கள் எல்லாமே. அப்ப தசை நடக்கிறத வச்சுதான் இன்னைக்கு காலத்துல இப்போ ஒருத்தர் ஆஹ் கீழே இருப்ப அடிமட்டத்துல இருக்கீங்க, திடீர்னு மேல வருவீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி எழுதி நீங்க போர் அடிச்சு போய் பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல நீங்க பெரிய கலெக்டர் ஆகலாம். இப்படி ஒரு தசா புத்தியை கொண்டுதான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து அடு அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம செயல்படுத்த முடியும். சரி, அப்ப அந்த தசா புத்தி கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதான். இங்க நான் கோயில்களா எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றது வந்து கம்மியான ஒரு அமைப்பு போயிடுச்சு. சொல்லக்கூடிய ஆளுகளும் கம்மியா இருக்காங்க, கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய அதோட விசேஷங்களும் கம்மியா இருக்கு. நம்மளுக்கு வந்து ஒன்பது நவகிரக கோயில்கள் அப்படின்னு சொல்றோம். ஒன்பது நவகிரகங்கள் கோயில்கள். அப்ப இந்த நவகிரக கோயில்கள் வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நம்ம சொல்லுவோம். நீங்க வந்து நார்மலா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவகிரக கோயில்கள். அதுல வந்து திருநள்ளாறு இருக்கு, எல்லாமே வந்து நவ சூரியனார் கோயில் எல்லாமே. இப்ப சூரிய தசை நடந்தா சூரியனார் கோயிலுக்கு போங்க, திங்களூர் போங்க. அப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோயில்கள் சு கும்பகோணத்தை சுத்தி இருக்கு. இது வந்து நவகிரக கோயில்கள்னு சொல்றோம். நான் எடுத்திருக்கிற கோயில்கள் எப்படின்னா அது வந்து இந்த கோயில்களை கோச்சாரப்படி நடக்கக்கூடியது. இந்த கோச்சாரத்துல சூரிய தசை நடக்குது, கோச்சாரப்படி உங்களுக்கு சனி தசை நடக்குது, அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கோயில்கள். இப்ப நான் எடுக்கிறது உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் படி. இப்ப நீங்க வந்து சூரியன் தசை நடக்குது, சந்திரன் புத்தி நடக்குது, சூரியன் புத்தி நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது, புத்தியும் தசாநாதனும், தசையும் புத்தியும், தசையும் புத்தியும் எது நடக்குதோ அப்போ நீங்க அந்த கோயிலுக்கு போகிறது சொல்றேன். உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? ஓகே. இப்போ நான் சொல்லக்கூடிய கோயில்கள் திருநெல்வேலி டு தூத்துக்குடி, திருநெல்வேலி டு தூத்துக்குடியில அமஞ் ஒரு மாவட்டங்கள்ல தான் இருக்கு. நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கைலாயங்கள்.
நவ கைலாயம். அப்போ இந்த நவ கைலாயம்னா ஒன்பது, ஒன்பது நம்மளுடைய ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது அமைப்பு உண்டு. ஓகே, இப்ப இந்த நவ கைலாயங்கள் நான் சொன்ன இந்த கும்பகோணத்தை சுற்றியுள்ள கோயில்கள் கிடையாது. நான் சொல்றது தாமிரபரணி கரைகள், தாமிரபரணி இருக்கு இல்லைங்களா, அந்த தாமிரபரணி கரையில வரிசையா அமைந்திருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம வந்து இந்த திருநள்ளாறை தெரிஞ்சுக்கிறவங்க சனி பகவானுக்கு இன்னொரு கைலாயமும் இருக்கு அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து இதனுடைய விளக்கத்தை எடுத்து நாங்க உங்களுக்கு கஸ்டமருக்கு சொல்லாம உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நாங்க வந்திருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு ஒரு தசை நடக்குதுன்னா அந்த நம்ம கோயிலுக்கு போகலாம். சரி, ஒரு கோயிலுக்கு தான் போகணுமா அப்படின்னு இல்லை, அங்க வரிசையா எல்லாமே இருக்கு, ஒரே இடத்துலயே இருக்கு. அப்ப நீங்க வந்து இங்க ஒண்ணு அங்க ஒண்ணே போக வேண்டாம், ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி நம்மளுக்கு தசை இருக்கு, தசை எப்படி இருக்கு வந்து ஃபர்ஸ்ட் அஸ்வினி, அஸ்வினினா கேது, அடுத்தது பரணி அப்படின்னா சுக்கிரன். அப்போ கேது பகவானுல இருந்து சுக்கிரன், அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, இந்த மாதிரி நம்மளுடைய தசா புத்தியோடைய எந்த வரிசையில இருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் அமைஞ்சிருக்கு. அது எவ்வளவு பெரிய விசேஷம். இப்ப இங்க வந்து நீங்க ஒரு கோயில ஒரு பக்கம் பாப்பீங்க, அடுத்த ஒரு கோயில், இது வந்து வரிசைப்படி எந்த தசாநாதன் நம்மளுக்கு திசையெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் இருக்கு. அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டிய கோயில்கள், ஏன்னா நம்மளுக்கு சூரியனே முதன்மையா எடுத்துக்குவோம். சூரிய இல்லாட்டி நம்ம தசா புத்தியில வரக்கூடிய அமைப்பே எடுத்துக்கலாம்
ஒரு நிமிஷம் மேடம். ஓகே, ஃபர்ஸ்ட்லேருந்து எடுத்துக்கலாமா?
ஃபர்ஸ்ட்ல. இப்ப தசா புத்தியோடைய அமைப்பை நம்ம ஃபர்ஸ்ட் எடுப்போம். நம்ம என்ன எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, நம்ம அஸ்வினியில இருந்து எடுத்துக்கலாம். அஸ்வினி அப்படிங்கிறதே எடுக்கும்போது கேது. அப்ப தசையில முதல் தசை என்ன வரும்? கேது. இந்த கேது திசை கேது புத்தி, நான் இப்படிதான் சொல்றேன், கேது திசை கேது புத்தி, கேது தசை கேது புத்தி. இந்த கேது தசை கேது புத்தி நம்ம ஜாதகத்துல இருந்து அது நம்மளுக்கு நல்ல அமைப்பு செய்யல. எப்பவுமே கேது செய்யாது. கேது பகவான் வந்து சாப்பிடுற நேரத்துல தட்டி பறிக்கக்கூடிய ஒரு அமைப்பை உண்டு பண்ணும். அப்ப இந்த கேது பகவான் எந்த ராசி நட்சத்திரத்திலோ இல்ல எந்த கிரகத்தோடு இருக்கோ அந்த கிரகத்தை வந்து தனக்குள்ள எடுத்துக்கும், தனக்குள்ள எடுத்து வச்சுக்கும். அவன் அவங்களுடைய ஆக்குபையெல்லாம் இவங்க செயல்படுத்துற மாதிரி, அவன் வந்து சாப்பிடணும்னாலும் கேதுதான் சொல்லணும் அப்படிங்க. அப்ப இந்த கேது தசை கேது புத்தி நடக்கும் போதெல்லாம் நான் ஒருத்தருக்கு சொல்லியிருப்பேன், பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வந்துரும், விவாகரத்து பண்ணக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வந்துரும், ஒருத்தர் நல்லா போயிட்டு இருக்கிற பார்ட்னர்ஷிப்பை கெடுக்கும். இது எல்லாமே நான் சொல்றேன். அப்ப இதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? கோயில்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க உங்களுடைய குலதெய்வ கோயில்ல ஏதாவது பிச்சாந்தேகி, நம்ம பெருமாளுக்கு வந்து புரட்டாசி மாசத்துல பிச்சாந்தேகி எடுத்து அதனுடைய அரிசி பருப்பு காசத்தான் சாமிக்கு படையல் பண்ணி சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்போ ஒரு புராண ரீதியா வந்தது தானே அது உங்களுக்கு வழிமுறைப்படுத்தி அந்த சமூகத்தினர் புரட்டாசி மாசத்துடைய விசேஷத்தை கொண்டாடுறாங்க பெருமாளுக்கு. அப்ப பிச்சை எடுக்கிறதுங்கிறது ஒரு ஒரு இது கிடையாது, அது ஆன்மீகமான ஒரு செயல். அப்போ தன்னை இழந்து, நான் வந்து என் கௌரவத்தை இழந்து, அதிகாரத்தை இழந்து, என்னுடைய எல்லா செயல்களையும் நான் உனக்கே அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு ஒரு பரிகாரம். அப்படி உங்க குலதெய்வ கோயில்ல நீங்க எங்கேயும் போக வேணாம், உங்க குலதெய்வ கோயில்ல யாராவது ஒருத்தர்கிட்டயாவது அமைதி, இப்ப எனக்கு வந்து இந்த பரிகாரம் பண்றதுக்காக நான் பிச்சை எடுக்கிறேங்கன்னா சொல்லாம அமைதியாக நின்று உங்களுக்கு யாரு என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அதையே கடவுளா நினைச்சு வழிபடும் போது இந்த கேது தசையும் கேது புத்தியும் உங்களை வாட்டி வளவெடுக்காது, உங்களை வந்து பெருசா ரொம்ப டவுனுக்கு கொண்டு போகாது. ஏன்னா நீங்க அதை செஞ்சிடுறீங்க, டவுனுக்கு போகிற அளவுக்கு நம்ம போயிடுறோம். அப்ப அது உங்களையே நல்வழிப்படுத்தும். இது வந்து ஒரு பரிகாரமாவே நீங்க எடுத்துக்கலாம். சரி, அப்ப இந்த கேதுக்கு வந்து ராஜபதி, ராஜபதி இந்த கேது பகவானுக்கு ராஜபதி அந்த தாமிரபரணி ஆற்றுல பக்கத்துலதான் அது ஏழு அமைப்புமே ஒன்பது அமைப்புமே இருக்கு. இந்த ஒன்பது அமைப்புல கேது தசைக்கு ராஜபதி. சரிங்களா? இதை நீங்க கே கண்டுபிடிச்சு அந்த இடத்துல போய் நீங்க ஒரு கும்பிட்டு வந்துட்டு உங்களுடைய வீட்டுல ஒரு அதான் அந்த பிக்ஷை எடுத்த ஒரு ஏதாவது ஒரு காசு இல்ல அது நெய்வேத்தியம் எடுத்து சாமிக்கு வச்சு அதை நீங்க உணவுல எடுத்துக்கோங்க. அந்த காசை நீங்க உங்களுடைய கடவுளா நினைச்சு வச்சுக்கோங்க. நம்ம இதுக்கு மேல கீழே இறங்கக்கூடாது. இந்த மாதிரி பண்ணும்போது சூப்பரா உங்களுக்கு அந்த பரிகாரம் வேலை செய்யும். அது போக ராஜபதி அப்படிங்கக்கூடிய ஒரு ஆலயத்துக்கு நீங்க போகிறது ரொம்ப நல்லது. ஏதாவது டவுட் இதுல உங்களுக்கு டவுட் நிறைய வரும். ஏதாவதுன்னா நீங்க எனக்கு கேது தசை நடந்துட்டு இருக்குங்க, கேது புத்தி நடந்துட்டு இருக்குங்க, இப்படி இருக்கா அப்படின்னா நீங்க அதை கமெண்ட்ல போடுங்க. அப்பதான் உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லலாம். யாராவது ரெண்டு பேரு தாராளமா நீங்க கேளுங்க, உங்களுக்கு நான் விளக்கம் சொல்றேன்.
ஓகே.
அடுத்தது.